Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி தான் புதுசாக யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நான் எதுக்காக இந்த சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, bgmi பற்றி sensitivity சொல்கிறதுக்கு, என்னோட gameplay மற்ற எல்லா பற்றி காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். நான் ஒன்றும் பெரிய அளவுக்கு ப்ரோ பிளேயர்லாம் கிடையாது. ஜஸ்ட் இப்போ தான் கேமிங் லைட்டாக விளாட தெரியும். முன்னாடி 30 FPS gaming விளாண்டுட்டு இருந்தேன். இப்போ தான் ஓரளவுக்கு bgmi விளாட்றதுக்காக ஒரு 60 FPS இருக்கிற மாதிரி மொபைல் வாங்கியிருக்கேன். அதை வச்சு விளாண்டுட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருச்சுன்னா அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க. நான் என்னோட கேமிங் சென்ஸை எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்குவேன். இன்னைக்கு நான் இந்த வீடியோ எதுக்காக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொல்கிறது, BGMIல பார்த்தீங்கன்னா sensitivity எப்படி வைக்கிறது, எப்படி sensitivity வச்சோம்னா எப்படி சுடுவோம், நல்லா ஃபயரிங் மெத்தட் எந்த அளவுக்கு எய்மிங்கில் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் எல்லாருக்குமே அக்யூரேட்டாக தெரியாது. நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி sensitivity நம்ம மொபைல் பிராண்ட் நேமை போட்டு இதுக்கு sensitivity யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதை பார்த்து அதை காப்பி பண்ணி அப்படி தான் விளாண்டுருப்போம். மேக்ஸிமம் நான் அப்படி தான் ஸ்டார்டிங் விளாடும் போது விளாண்டேன். அதனால அப்படி தான் நீங்களும் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இனிமேல் அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட சென்சிட்டிவிட்டியை நம்மளே கிரியேட் பண்ண தெரியும். ஏன்னா அதை பழகிட்டோம்னா எல்லாத்துக்கும் அது ஈஸியாக போயிடும். இப்போ மற்றவங்க சொல்லித்தர மாதிரி என்னோட sensitivity நான் எப்படி வச்சேன் அப்படிங்கிற விஷயத்த நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என் sensitivity எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு, ஏன்னா ஒருத்தர் பேசுறான்னா ஒரு விஷயத்த அதை செஞ்சு காமிச்சிட்டு தான் பேசணும், அப்போதான் அது கரெக்டாக இருக்கும். அதனால என்னோட sensitivity எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த sensitivity நல்லா இருக்கா இல்லையா, இல்லை வேற வச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ என்னோட sensitivity எந்த அளவுக்கு இருக்குங்கிறத காட்டுறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரைனிங் கிரவுண்டுக்கு போய்க்கலாம். Red dot 2x, 3x, 4x, 6x எல்லா ஸ்கோப்புக்குமே எந்த அளவுக்கு கைரோ வைக்கணும் எல்லாமே எனக்கு இன்னும் அக்யூரேட்டாக தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வச்சிருக்கேன். அது ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கு என்னோட மொபைலுக்கு, என்னோட கேம் பிளேக்கும். பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னா சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் நான் அடுத்தடுத்து போடுறேன்.
I got supplies.
இப்போ நம்ம எல்லா ஸ்கோப்பை எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு என்ன சொல்றது, ஷார்ட் ரேஞ்சில் நிற்போம். ஏன்னா மேக்ஸிமம் ஃபயரிங் வந்து நம்ம ஷார்ட் ரேஞ்சில் தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மிட் ரேஞ்ச் பண்ணுவோம். அதாவது இப்போ ஷார்ட் ரேஞ்ச்னா இந்த லெவலில், மிட் ரேஞ்ச்னா இந்த லெவல், லாங் ரேஞ்ச்னா இந்த லெவல், இந்த மாதிரி மூணு விதமான ஃபயரிங் நம்ம பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து ஷார்ட் ரேஞ்ச் ஆடுவோம். ஷார்ட் ரேஞ்சில் எந்த அளவுக்கு ஒவ்வொரு சென்சிட்டிவிட்டியும் வைக்கலாம். ரெட் டாட்டுக்கு எப்படி வைக்கலாம், 2xக்கு, 3xக்கு, 4xக்கு, 6xக்கு, 8x நம்மளாம் ஷார்ட் ரேஞ்சில் யூஸ் பண்ண மாட்டோம். மற்ற எல்லா ஸ்கோப்புமே யூஸ் பண்ணுவோம். அது ஒவ்வொன்றுக்கும் எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது பாருங்க. இப்போ நான் வச்சிருக்கிறது ரெட் டாட்டு. ரெட் டாட்டில் எந்த அளவுக்கு என்னோட ஃபயரிங் எய்மிங் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சாரி, இப்போ வந்து ரெட் டாட் ஃபஸ்ட்டு மாற்றிக்கிறேன். இப்போ இங்கேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 23 metre காட்டுது.
Marked a location.
ஷார்ட் ரேஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஆவரேஜாக இருக்கும், 20 to 25 மீட்டருக்குள்ள. இதில் என்னோட எய்மிங் எந்த அளவுக்கு இருக்குது, ஸ்ப்ரே எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் பாருங்க.
இப்போ ரெட் டாட்டில் சுட்டேன். எந்த அளவுக்கு புல்லட் வந்து அக்யூரேட்டாக ஹெட்டில் கனெக்ட் பண்ணியிருக்குன்னா அந்த எல்லா புல்லட்டுமே மேக்ஸிமம் ஹெட்லேயே தான் கனெக்ட் ஆயிருக்கு. அடுத்து 2x பார்ப்போம். 2x maximum யாருமே எடுக்க மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அது கண்ட்ரோல் கரெக்டாகவே பண்ணவே முடியாது, ரொம்ப வைப்ரேட் ஆகும். அதே மாதிரி என்ன சொல்றது, எய்மிங் வைக்கிறதும் கரெக்டாக வைக்க முடியாது. அதனால யாருமே 2x maximum big பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு 2x எடுக்கணுங்கிற ஆசை வரும். ஏன்னா அதோட sensitivity எந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன் அக்யூரேட்டா அப்படிங்கிறது நீங்களே பாருங்க. 2x சொல்கிறேன். ஒரு புல்லட் கூட மிஸ் ஆகாமல் எல்லாமே ஹெட் கனெக்டிங்ல தான் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் 3x எப்படி இருக்குன்னு பாருங்க. 3xும் எல்லா புல்லட்டுமே கனெக்டிங் ஃபுல்லாகவே ஹெட்ல தான் கரெக்டாக பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே ரெட் டாட்டு 2x 3x பிடிக்கும். யூடியூபர்ஸ் மட்டும்தான் 4x வந்து விளாண்டுட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். ஆனால் நம்மளே மாதிரி நார்மலாக கேம் விளாட்ற பசங்க யாருமே வந்து 4x use பண்ணவே மாட்டோம். ஏன்னா அதை கண்ட்ரோல் நம்மளால பண்ணவே முடியாது. எப்படி சொல்றோம்னா இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் நம்ம சுட்டோம்னா இப்படிதான் இந்த மாதிரி தான் நமக்கு ஃபயரிங் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து sensitivity கண்ட்ரோல் பண்ணி எந்த அளவுக்கு வச்சிருக்கேன்னு பாருங்க. 4x ஸ்ப்ரேவுமே சூப்பராக யூடியூபர் அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு வச்சிருக்கேன். எல்லாமே ஹெட் கனெக்டிங் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் 6x. 6xல எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3xஆ கன்வெர்ட் பண்ணி மட்டும் தான் ஆடுவோம். ஏன்னா 6xஆ வச்சு அடிக்கும்போது லாங் ரேஞ்ச் நல்லா இருக்கும், ஆனால் ஃபயர் பண்ண முடியாது. ஃபயர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அதனால நம்ம 6x அடிக்கவே மாட்டோம், அதை 3xஆ கன்வெர்ட் பண்ணி அடிப்போம். அதனால 6xஐ 3xஆ கன்வெர்ட் பண்ணி அடிக்கும் போது sensitivity எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இப்போ நான் வச்சிருக்கேன். பட் இது ஓரளவுக்கு 6xக்கு கண்ட்ரோல் ஆகும். அதாவது ஃபுல்லாக மினிமைஸ் பண்ணாமல் 3xஐ கன்வெர்ட் பண்ணாமல் ஆனாலும் கண்ட்ரோல் ஆகும். அது எந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆகுதுங்கிறத காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்போ 6xல தான் இருக்கு. இதுல கண்ட்ரோல் ஆகாம, ஆனால் கொஞ்சம் வைப்ரேட் அதிகமாக தான் இருக்கும். கைரோ கண்ட்ரோல் பண்றதுக்கு எனக்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு. இது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இருந்தாலுமே புல்லட் கனெக்டிங் நல்லா தான் இருக்கு. இப்போ 3x அதை கன்வெர்ட் பண்ணி அடிச்சு காட்டுறேன் பாருங்க. எந்த அளவுக்கு புல்லட் கனெக்டிங்லாம் சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது என்னோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா iQOO. இப்போதான் ரீசெண்டாக தான் அந்த மொபைல் வாங்கினேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ மொபைல் விளாண்டுட்டு இருந்தேன். அது வந்து 30 FPS gaming தான். அதில் பழகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் பழகிட்டேன். பெரிய லெவலில் விளையாட தெரியலனாலும் கொஞ்சம் பழகிட்டேன். அதனால sensitivity என்னது இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இது இந்த sensitivity வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மொபைலுக்குமே ஓரளவுக்கு செட் ஆச்சு. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மொபைலில் வந்து ஐபேட் வச்சிருக்கானுங்க, அதுலேயும் வாங்கி விளாண்டு பார்த்துருக்கேன். என்ன சொல்ற, டேப் வச்சிருக்கானுங்க, அதுலேயும் விளாண்டு பார்த்துருக்கேன். வேற லோ ரேஞ்ச் மொபைலு, ரெட்மி, அந்த மாதிரி ஓப்போ, அது எல்லாத்துக்குமே விளாண்டு பார்த்தேன். இந்த sensitivity எல்லா மொபைலுக்குமே ஆவரேஜாக செட் ஆச்சு. ஸோ இது உங்களுக்கும் செட் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் sensitivity எப்படி என்ன சொல்றது, செட் பண்ணிக்கலாம் நம்ம மொபைலுக்கு தகுந்த மாதிரி. அதாவது நம்ம எல்லாருமே பார்க்குற சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, ஹிந்தி அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
தமிழில் மேக்ஸிமம் யாரும் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, எந்த அளவுக்கு டீட்டெயிலாக நமக்கு தெரியாது. அதாவது லென்ஸ்னா என்ன, கைரோனா என்ன, அந்த மாதிரி கைரோங்கிறது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும், லென்ஸும் தெரியும். பட் அது எது எது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அக்யூரேட்டாக தெரியாது. அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாகவே சொல்கிறேன். ஏன்னா நான் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி ஒவ்வொன்றா எடுத்து வச்சு தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே அடுத்தடுத்து நம்ம சேனல் வந்து வீடியோ வந்துட்டே தான் இருக்கும். கைரோவை பற்றியும் போடுவேன், நான் கைரோ பற்றி போடுறேன். அண்டு கேமிங் என்னோட சென்ஸ் எந்த அளவுக்கு கேமிங் சென்ஸ் இருக்குங்கிறது வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், ஷார்ட்ஸ் போடுவேன், லைவும் கூடிய சீக்கிரம் பண்ணுவேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். நான் நம்ம கரூர்கார பையன், சரிங்களா? தமிழ்நாட்டில் கரூர், சரிங்களா? தமிழ்நாட்டில் கரூர்னு சொல்லக்கூடாது, ஏன்னா தமிழில் பேசுகிற தமிழ்நாடுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஏதோ புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தானே சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன், என்ன பேசுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஏதாவது குறையா நிறைய பேசியிருந்தா பெருசாக அதை எடுத்துக்காதீங்க. போக போக பழகிரும். ஏன்னா இப்போ தான் புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன், அதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதுக்கு மேலே அதை நான் மாற்றிக்கிட்டு ஓரளவுக்கு நல்லா தெளிவாக பேசுற அளவுக்கு கற்றுக்கிட்டு அப்லோட் பண்ணுவேன். என்ன மோட்டிவேஷன் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, டிமோட் பண்ணுறதுக்காக யாரும் வராதிங்க ப்ளீஸ், ஓகேங்களா? என்னோட சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லா பேத்துக்குமே நன்றி. நானும் கூடிய சீக்கிரம் கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன யூடியூபர் லெவலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப பெரிய லெவலுக்கு போகணும்னு ஆசை இல்லை, ஓரளவுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன் friends. Thanks, bye bye. Next அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.